ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயந்து கொண்டு இருக்கிறீங்க. அதனால தான் ஆண்டவர் இன்றைக்கு அதை குறித்து உங்களோட பேச விரும்புகிறார். ஒரு சமயம் ஒரு சகோதரர் வந்தார். பிரதர், எனக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைத்திருக்கிறது, பெரிய பொறுப்பு கொடுத்திருக்கிறாங்க, ஒரு மகிழ்ச்சியும் இருக்கிறது, பயமும் இருக்கிறதுன்னு சொன்னார். ஏன் பயப்படுறீங்க அப்படின்னா, இது ஒரு பெரிய பொறுப்பு, அதெல்லாம் நான் செய்ய முடியுமா, அதை கரெக்டா நிறைவேற்ற முடியுமான்னு பயம் எனக்குள்ள இருக்கு பிரதர். ஒரு பெரிய பொறுப்பை நம் கையில தரும்போது அதை எப்படி நான் செய்ய போகிறேன் என்கிற பயம் உள்ளத்தில் வரும். அந்த பயம் உங்களுடைய உள்ளத்திலே இருக்கிறது. அப்படி இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய பொறுப்புகளை குறித்து ஏதோ ஒரு பயம் இருக்கிறது, என்னால் இதை செய்து முடிக்க முடியுமான்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார், என் மகனே மகளே, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு, நான் கூட இருக்கிறேன்ல, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டுன்னு சொல்லு, பயம்லாம் ஓடி மறைஞ்சிரும். இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார்.